ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம நிவின் வந்து என்ன ரோல் ப்ளே பண்ணுவார் நம்ம காவேரிக்காக அப்படிங்கிறது, கண்டிப்பாக காவேரிக்கு சப்போர்ட்டாக நிற்பார் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் விஜய் வந்து காவேரியை வந்து விட்டு விலகலை, அது வந்து கும் நிவினுக்கு தெரிய சான்ஸ் இல்லை. காவேரி மாதிரி தான் அவர் புரிஞ்சிட்ருப்பார். அப்போ நீ வந்து என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய்யா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் யோசிப்பார். இதில் வந்து ராகினி உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்மளோட நிவினுக்கு தெரிய வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ராகினி வந்து ராகினியை வந்து அவர் நிஜமாவே அவர் திட்டுவார். அதுக்கப்புறமா வந்துட்டு காவேரி வந்து ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களோட மூஞ்சியை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஆனால் அவங்க வந்து ஏதோ வருத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ அதை பார்க்குறதுக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை பற்றி நம்ம வந்து விஜய்கிட்ட பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து வருவார் நிவின். நீ விஜய்கிட்ட பேச வரும்போது அவர் வந்து வெண்ணிலாவோடு இருப்பார். அப்போ வந்துட்டு அவருக்கு வந்து ஷாக்காகும். அப்போ வந்து என்ன சொல்வார், நீ இவ்வளோ பேச்சு பேசுனியே, ம் நீ வந்து காவேரி இப்படி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லும்போது, நான் எங்கே விட்டேன் அவ்வளோ. அப்போ காவேரி வந்து வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறமா வந்து தான் பேச முடியும் அவரால். அப்போ தான் வந்து பேசுவார். அப்போ வந்து பேசும்போது காவேரி இப்போ வீட்டில் இல்லை இல்லை, அப்போ யார் பதில் சொல்கிறது, நீ பதில் சொல்வியா, இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிவின் சொல்லிட்டு இருப்பார். அதுக்கப்புறமா தான் ஐயோ காவேரி நான் வந்து லவ் பண்ணுறேன், காவேரி என்னோடய ஒய்ஃபு, அவள் ஏன் இந்த மாதிரி நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவார். அதுக்கப்புறமா தான் நிவின் வந்து என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு, காவேரி இந்த மாதிரி இருக்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை டீட்டெயிலாக வந்து தெரிய வரும். காவேரி வந்து எங்கே போயிருப்பான்னு எனக்கு தெரியும், எங்கே போயிருப்பாளோ ஏது போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் அப்போ தான் சொல்லுவார், காவேரி எங்கே போயிருப்பான்னு எனக்கு தெரியும், இந்த மாதிரி கொடைக்கானல் தான் போயிருப்பா, அவள் எங்கேயுமே போக மாட்டா, அவருக்கு வேறு அவளுக்கு வேறு எந்த இடமே தெரியாது அப்படின்னு சொல்லி நிவின் தான் வந்து விஜயை கொடைக்கானலுக்கு அனுப்புகிறாரு.